பின்வரும் உதாரணம் மூலம் அருள் பெருஞ்சோதி செயல் வீறு கொண்ட உடனே செய்து முடிக்கும் தன்மை உடைய அந்த இயல்பை புரிந்து கொள்ள முடியும். காரைக்கால் அம்மையாருடைய இளமையில் உள்ள பெயர் புனிதவதி. ஆதி சிவனை வழிபடும் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய கணவர் பெயர் பரமதத்தர். அவர் ஒரு முறை தன் பணியாளர் மூலம் 2 மாமங்களை வாங்கி கொடுத்து அனுப்பினார். வீட்டுக்கு வந்த சிவனடியார் ஒருவருக்கு ஒரு மாமரத்துக்கு அறிந்து வைத்து அமுது படைத்து அனுப்பி வைத்தார். மதிய உணவிற்கு பரமதத்தர் வந்தான். அவருக்கு அமுது படைத்தார். ஒரு மாம்பழத்தை அறிந்து வைத்தார். மிகவும் சுவையாக இருந்தது. பரமதத்தர், இந்த மாம்பழம் நல்லா இருக்கு, இன்னொரு மாம்பழம் எனக்கு வேணும், அதையும் அறிந்து வை. அவருக்கு இல்லை, அவருக்கு உண்மையை சொல்லவும் விரும்பலை. அவங்க சிவனடியார் அவருக்கு வந்தார், அவருக்கு மாம்பழத்தை அறிந்து கொஞ்சம் மனசகடமான நிலையில் ஆதிசிவனை வழிபட்டார். உள்ளே சென்று ஆதிசிவனை வழிபட்டார். என் கணவர் கேட்கிறாரு, ஒரு மாம்பழம் எனக்கு கொடுங்க. ஆதிசிவன் உடனே கொடுக்குறாரு மாம்பழத்தை அவர் கையில் வந்து அதை வைத்து அமுது படைத்தார். அது மிகவும் சுவையாக இருந்தது. இந்த மாம்பழம் நான் கொடுக்கல, இது எப்படி கிடைச்சது? இப்பவும் தர்மசங்கடமான நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆதிசிவனை வேண்டுமே அவ கொடுத்தான் அந்த மாம்பழம் இருந்தது. அவரு ஆன்மீகத்தில் அதிகம் முதிர்ச்சி அடையலை. அப்படின்னா ஆதிசிவனுடைய இன்னொரு மாம்பழம் எனக்கு வாங்கி கொடு என்று விரும்பினார். அவருக்கு முன்னாலேயே ஆதிசிவனை வேண்டினார். ஆதிசிவன் அருளால் அவருக்கு ஒரு மாம்பழம் கிடைச்சது. இதை கண்ணுற்ற பிரமதத்தர் அதிர்ச்சிக்கு உள்ளானார். நான் வியாபார நிமித்தம் மதுரைக்கு போகிறேன், வர 10 நாள் ஆகும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். போனவர் அங்கு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். காரைக்காலுக்கு திரும்பவில்லை. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது.
காரைக்கால் வியாபாரிகள் மதுரைக்கு சென்றபோது பரமதத்தருடைய நிலையை தெரிந்து கொண்டார்கள். காரைக்காலுக்கு திரும்பி வந்து புனிதவதியிடம், புனிதவதி, உன் கணவர் இன்னொரு திருமணம் செய்து கொண்டார், அவங்களுக்கு குழந்தையாச்சு, 2 வருஷம் ஆச்சு, நீங்கள் வரமாட்டார் என்று கூறினார்கள். இதை கேட்ட புனிதவதி மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். உடனே மதுரைக்கு புறப்பட்டு விட்டார். மதுரைக்கு போனவர் அவள் வருகையை முன்கூட்டியே அறிந்தார் பரமதத்தர். தன் மனைவி, தன் மகள் இருவரையும் கூட்டிக் கொண்டு தன் வீட்டிற்கு முன்பாக வந்தபொழுது, காரைக்காலம் புனிதவதி வந்தபோது அவர் காலில் விழுந்து வணங்கினார். மனைவியையும் மகளையும் வணங்கச் சொல்லி, எங்களை ஆசீர்வதி, நான் உன்னோடு மனைவியாக இருந்து வாழ முடியாது, நீ தெய்வமாக இருக்க, எப்படி நான் உன்னால் வாழ முடியும், எங்களை ஆசீர்வதி என்று மனமுருகி வேண்டினார். காரைக்கால் புரிந்து கொண்டார். புனிதவதி புரிந்து கொண்டார். புனிதவதி ஆதீஸ்வரரிடம் முறையிட்டார். இந்த உடல் என் கணவருக்குரியது, அவன் வேணாங்கிறான், அப்படின்னு இந்த இளமை எனக்கு வேணாம், என்னை முதுமை நிலைக்கு மாற்றிவிடு என்று மனமுருகி வேண்டினார். புனிதவதி காரைக்கால் அம்மையாராக மாறிவிட்டார். இந்த எபிசோட் செயல் வீரம் கொண்ட, உடனே செய்து முடிக்கும் தன்மையுடைய பெருஞ்சோதியை விளக்குவதாக இருக்கிறது. முதலடியில் அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முழுமுதற் கடவுள் பராத்பரா சத்தியத்தையும் பெற்றிருக்கிறார், ஆனந்தத்தையும் பெற்றிருக்கிறார். அவன் ஆனந்த வெள்ளத்தான். அவனை மனமுருகி வேண்டணும். வேண்டினால் நமக்கு சத்தியமும் கிடைக்குது, ஆனந்தமும் கிடைக்குது. அவன் தனி ஈடு இணையற்றவன், பெருங்கருணை வான்கருணை. மனமுருகி வேண்டணும்.
அப்படி வரும்போது அவன் நமக்கு பெருஞ்சோதியை நல்கிறான். செயல் வீறு ஒன்று உடனே செய்து முடிக்கும் தன்மை. இதை நம்ம பயன்படுத்தலாம். வள்ளலாருடைய மலரடிகளை வணங்கி இந்த அகல்பந்தத்தின் துணை கொண்டு தனி பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை, மாங்கருணை அவனை மன்றாடி முறையிட்டோமானால் பெருஞ்சோதியை அருளுவான் என்பது ஒரு உதாரணம், நல்ல உதாரணம். இந்த பெருஞ்சோதியுடைய ஒரு ஆற்றல் நமக்கு தெரியுது.